ஓம் சரவணபவ ஓம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணு பிரீத். என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கான வீடியோவில் வந்து கிளி பற்றின ஒரு டாபிக் வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருந்தேன். ஸோ அந்த கிளி பற்றின நான் பேசணும்னு என்னை உணர்த்தினதே வந்து முருகக் கடவுள் தான். ஸோ இன்றைக்கி வீடியோ நான் போட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, நான் எப்போவுமே வந்து மாடியில் துணி காய போடுவோம்ல, நான் வந்து இன்றைக்கி போகலை, குழந்தைங்களை அனுப்பி வச்சுட்டேன் போய் எடுத்துகிட்டு வர சொல்லி. நான் வந்து எந்த இடத்துல முருகரை வச்சுருக்கேனோ அப்படியே அதுக்கு மேலே மொட்டை மாடியில் முருகர் எந்த இடத்துல கரெக்டாக இருக்காரோ அதே இடத்துல மேலே வந்து கிளி வந்து உட்கார்ந்ததா என்னோட டாட்டர்ஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதை நான் வந்து எனக்கு வந்து ஒரே வருத்தம், என்றைக்குமே நான் போவேன், ஆனால் இன்றைக்கி வந்து அவர் ஏன் என்னைய வந்து கூப்பிடவே இல்லை, திடீர்னு இப்படி வர காரணம் என்ன அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துல நீ பார்த்தப்பா சொல்லு அப்படின்னு என் பேபியை கூட்டிகிட்டு நான் மேலே போயிட்டேன். நான் மாடிக்கு போனதுக்கப்புறம் அது எந்த இடம்னு என் பொண்ணு வந்து கரெக்டாக என்கிட்ட காமிச்சா. கரெக்டாக அதே இடத்துக்கு கீழே தான் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சர்ப்ரைஸாக கொடுத்த அந்த முருகன் ஃபோட்டோவை நான் அந்த இடத்துல வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இன்னொரு கோஇன்சிடெண்ட், கடவுள் இருக்காரு, நம்மளை தேடிட்டு வர்றாரு அப்படின்னு அவர் எனக்கு காமிக்க விரும்பலை, பட் என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் காமிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு கடவுள் வந்து நம்ம வந்து கூப்பிட்றப்போ அட்லீஸ்ட் மயிலாவாச்சும் வந்து காட்சி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் வந்து அவர் வந்து கிளி உருவத்தில் வந்து ரெண்டாவது தடவையாக காட்சி கொடுத்துட்டு போயிருக்காரு. பட் அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். என் டாட்டர்ஸ் வந்து நாங்கள் கிளியை பார்த்தோம், அதே இடத்துல இதே இடத்துல உட்காந்துச்சுன்னு கையை வச்சு இங்கே தாம்மா அப்படின்னு காமிச்சாங்க. எனக்கு அப்படியே வந்து ரொம்ப பிளெஸ்டாக இருந்துச்சு. முருகர் இந்த மாதிரியெல்லாம் காட்சி கொடுக்க நான் என்ன வரம் வாங்கிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியலை. நான் முருகனுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் என்றைக்குமே அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பக்தையாக ஒரு மகளாக நான் வந்து இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.